நாகர்கோவில் அருகே கால்வாயில் மூழ்கி தனியார் நிறுவன ஊழியர் பலி. kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் அருகே உள்ள கீழ்புத்தேரி பகுதியைச் சேர்ந்தவர் சாமிநாதன், வயது 34. இவர் நாகர்கோவிலில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் மார்க்கெட்டிங் வேலை செய்து வந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் மாலையில் சாமிநாதன் அதே பகுதியைச் சேர்ந்த தனது நண்பரான மணிகண்டன் என்பவருடன் தாழக்குடி அருகே உள்ள கால்வாயில் குளிப்பதற்காக சென்றுள்ளார். அப்போது சாமிநாதன் தனது நண்பருடன் கால்வாயில் இறங்கி குளித்துக் கொண்டிருந்தபோது, கால்வாயில் தண்ணீர் அதிகமாக பாய்ந்து கொண்டிருந்தபடியால் திடீரென சாமிநாதன் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டார். அப்போது தன் கண்முன்னே நண்பர் தண்ணீரில் அடித்துச் செல்வதைக் கண்ட மணிகண்டன் அதிர்ச்சி அடைந்து உடனே அவரை காப்பாற்ற முயன்றார். ஆனால் அவர் எவ்வளவோ முயற்சித்தும் அவரை காப்பாற்ற முடியவில்லை. இறுதியில் சாமிநாதன் தண்ணீரில் மூழ்கி மாயமானார். பின்னர் இதுகுறித்து மணிகண்டன் ஆரல்வாய்மொழி போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து கால்வாயில் அடித்து செல்லப்பட்ட சாமிநாதனை தேடத் தொடங்கினர். பின்னர் இரவு ஆனதால் தேடும் பணி நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் நேற்று காலையில் சாமிநாதனின் உறவினர்கள் அப்பகுதியில் சென்று தேடியபோது சுமார் 400 மீட்டர் தொலைவில் அவர் பிணமாக கண்டெடுக்கப்பட்டார். பின்னர் இதுபற்றி தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடம் வந்து சாமிநாதனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இறந்த சாமிநாதனுக்கு நாகலட்சுமி என்ற மனைவியும் 3 வயதில் ஒரு பெண் குழந்தையும் உள்ளனர்.